Hello everyone, welcome back to our channel. இன்னைக்கு UPSC toppers answer copy அனாலிசிஸ்ல All India Rank one U P S C twenty twenty ஃபோர்ல ஆதித்யா விக்ரம் அகர்வால் அவங்களுடைய answer காப்பியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம அந்த கொஷினை படித்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த டாப்பர் எப்படி கிரியேட்டிவாக டிஃப்ரெண்ட்டாக அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, நம்ம என்ன லேர்ன் பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த கற்றுக்கலாம். Okay, with growing urbanization, peri-urban agriculture is emerging as a significant contributor to fresh farm produce needs. In this context, discuss the opportunities and challenges associated with promoting peri-urban agriculture in a sustainable manner. Overall, இந்த பர்டிகுலர் கொஷின்ல ரெண்டு காம்பனன்ட் கேட்டிருக்காங்க, டென் மார்க்கர் கொஷினாக கேட்டிருக்காங்க. ஓகே, இந்த கொஷின் வந்துட்டு சிலபஸ்ல வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் த்ரீ காம்பனண்ட்ல மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ல அக்ரிகல்ச்சரல் காம்பனண்ட்ல இருந்து தான் பிக் பண்ணியிருக்கிறாங்க. சரி, டென் மார்க்கர் கொஷினை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிப்பிட்டேட்டிவாக சொல்கிறது, UPSC எக்ஸாமினேஷனில் ரெண்டு பேஜ் கொடுப்பாங்க, ஃபிஃப்டீன் மார்க்கர்னா மூணு பேஜ். கொடுத்துருக்கிற ஸ்பேஸை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம முடிஞ்சளவு வந்துட்டு எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணணும். ஏன்னா இந்த ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது வந்துட்டு UPSC toppers பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. இந்த டாப்பருமே பாருங்கள், கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு பேஜை எவ்வளோ எஃபெக்டிவாக பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக வேர்ட் லிமிட்டையும் ஃபாலோ பண்ணி டயக்ராம்ஸ் மூலிமா வந்துட்டு க்ரியேட்டிவாக answer ரைட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. Not only that, இந்த கொஷினில் வந்துட்டு ரெண்டு மேஜர் காம்பனண்ட் இருக்குது. அவங்க answer ரைட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஆஃப் the answer ரைட்டிங்கில் வந்துட்டு பாடி ஆஃப் the ஆன்சரில் அந்த ரெண்டு காம்பனண்ட்டையுமே வந்துட்டு கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு காம்பனண்ட்டை வந்துட்டு ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் கொண்டுட்டு வந்துட்டாங்க. செகண்ட் காம்பனண்ட்டை வந்துட்டு ரெண்டு சப்ஹெட்டிங்காக வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சேலஞ்சஸ்னு அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. Not only that, overall structure of the answer writing பொறுத்த வரைக்கும் All India Rank nine Aditya Vikram அகர்வாலுடைய overall technique என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் இன்ட்ரடக்ஷன் இருக்குது, பாடி ஆஃப் the answer கரெக்டாக வந்துட்டு சப்ஹெட்டிங் கம் பாயிண்ட் வைஸ் அப்ரோச்சில் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் கன்க்ளூஷன் வந்துட்டு கிறிஸ்பாக வந்துட்டு த்ரீ லைன்ஸில் வந்துட்டு அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க. Not only that, இந்த பர்டிகுலர் கொஷினில் டிஸ்கஸ் அப்படின்ற டைரக்டிவ் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரியல் UPSC எக்ஸாமினேஷன்லையுமே டிஸ்கஸ், எக்ஸாமின், அதுக்கப்புறம் வந்துட்டு எவாலுவேட், இந்த மாதிரி வந்துட்டு கீவேர்ட்ஸ் அது டைரக்டிவ்ஸ் வந்துட்டு கொஷினில் யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம answer ரைட்டிங்கில் ஸ்ட்ரக்சரில் ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணணும். கன்க்ளூஷனுக்கு முன்னாடி வே ஃபார்வர்ட் கண்டிப்பாக ப்ரெசென்ட் பண்ணணும். அதுதான் இந்த டாப்பர் பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு முக்கியமான காம்பனண்ட் நம்ம All India Rank nine Aditya Vikram Agarwal கிட்ட இருந்து லேர்ன் பண்ணணும். Not only that, இன்ட்ரடக்ஷனை பொறுத்த வரைக்கும் கிரியேட்டிவாக அட்ராக்டிவாக சென்சஸ் டேட்டாவை இன்ட்ரடக்ஷனில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. இது ரொம்ப ஐ கேட்சி மூமெண்ட்டாக இருக்கும். நான் பாடி ஆஃப் the ஆன்சர்லையுமே வந்துட்டு டயக்ராம்ஸ் யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஸ்கீமேட்டிக் பேஸ்டு அப்ரோச் வந்துட்டு முடிஞ்ச அளவு வந்துட்டு ஆன்சரில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. எங்கெல்லாம் முடியுமோ வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸையும் வந்துட்டு இந்த டாப்பர் வந்துட்டு ஆன்சரில் கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வேல்யூ அடிஷன் காம்பனண்ட்ல இந்த டாப்பர் கிட்ட இருந்து லேர்ன் பண்ணணும். பாடி ஆஃப் the ஆன்சரை பொறுத்த வரைக்கும் இந்த டாப்பர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மேஜர் காம்பனண்ட்ல வந்துட்டு நாலு பாயிண்ட் எழுதியிருக்கிறாங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸில். ஸோ இதுக்கு ரெண்டு மார்க் எடுத்திருப்பாங்க. சேலஞ்சஸில் மூணு பாயிண்ட் எழுதியிருக்காங்க, இதுக்கும் ஒன் அண்ட் ஆஃப் மார்க் எடுத்திருப்பாங்க. ஓவரால் அந்த first major component peri urban agricultural காம்பனண்ட்ல இந்த டயக்ராம்க்கு வந்துட்டு அடிஷ்னல் ஆஃப் மார்க் எடுத்திருப்பாங்க. அண்ட் இன்ட்ரடக்ஷனில் வந்துட்டு ஒன் மார்க் எடுத்திருப்பாங்க. கன்க்ளூஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், இதுக்கு ஆஃப் மார்க் எடுத்திருப்பாங்க. சரி, ஓவரால் இந்த பர்டிகுலர் காம்பனண்ட்டை பொறுத்த வரைக்கும் all India rank nine Aditya Vikram Agarwal பண்ண ஒரு மோஸ்ட் கிரியேட்டிவ் காம்பனண்ட் என்னன்னா கொஷின்ல கேட்டிருக்க டைரக்டிவ்ஸை தெளிவாக அட்ரஸ் பண்ணுறது, அந்த வே ஃபார்வர்ட், அதுக்கே வந்துட்டு ஒன் மார்க் எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கும். சரி, இப்போ இந்த டாப்பர் எவ்வளோ மார்க் ஃபெச் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனுக்கு one plus half one and half mark, body of the ஆன்சரில் வந்துட்டு half mark, two mark, two and half plus one and half, so four mark கிடைச்சிருக்கு பாடியில். இன்ட்ரடக்ஷன் கன்க்ளூஷனுக்கு one and half mark, five and half marks, way ஃபார்வர்டுக்கு one mark. So overall பத்து மார்க் ஒரு கொஷினுக்கு இந்த டாப்பர் வந்து six and half mark fetch பண்ணியிருக்காங்க. UPSC ரியல் எக்ஸாமினேஷன்லையுமே டென் மார்க்கர் கொஷினை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் செவன் மார்க்ஸ் வரைக்கும் எடுக்கலாம். அதுதான் வந்து இந்த டாப்பரும் டார்கெட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஆதித்யா விக்ரம் அகர்வாலுடைய answer ரைட்டிங் டெக்னிக்ல கீவேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ணணும், டேட்டாஸ் முடிஞ்ச அளவு பயன்படுத்தணும் ஜிஎஸ் பேப்பர் த்ரீ ஆன்சரில். அப்புறம் வந்துட்டு டயக்ராம்ஸ், குறிப்பாக வந்துட்டு வெரைட்டிஸ் ஆஃப் டயக்ராம்ஸை இன்கார்பரேட் பண்ணணும். இந்த விஷயங்கள் தவிர வந்துட்டு டைரக்டிவ்ஸும் கரெக்டாக அட்ரஸ் பண்ணணும். இதை கரெக்டாக லேர்ன் பண்ணணும்னாலே நம்மளும் வந்துட்டு ஜிஎஸ் பேப்பர் த்ரீல நிறைய மார்க்ஸ் வந்துட்டு ஸ்கோர் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த all India rank nine Aditya Vikram அகர்வாலுடைய GS paper three அந்த மார்க்ஸை வந்து பார்த்தீங்கன்னா out of two fifty marks hundred and eleven marks எடுத்திருக்காங்க. On an average five and half to six marks எடுத்திருக்கிறாங்க. சரி, இப்போ all India rank nine Aditya Vikram அகர்வாலுடைய important answer writing டெக்னிக்ல என்ன லேர்ன் பண்ணியிருக்கிறோம் நம்ம இந்த அனாலிசிஸ்ல பார்த்தீங்கன்னா answer ரைட்டிங்ல ஸ்ட்ரக்சர் இருக்கணும். இது மோஸ்ட் ஆஃப் the toppers பண்றாங்க. அதுலேயுமே குறிப்பாக வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் அண்ட் கன்க்ளூஷன் வந்துட்டு முடிஞ்ச அளவு வந்துட்டு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக three to three and half லைன்ஸில் ப்ரெசென்ட் பண்ண கற்றுக்கணும். பாடி ஆஃப் the ஆன்சர்ஸை பொறுத்த வரைக்கும் subheading cum point wise approach present பண்ணலாம். ஜிஎஸ் பேப்பர் த்ரீ ஆன்சரை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு முடிஞ்ச அளவு வந்துட்டு டேட்டாஸ், எக்ஸாம்பிள்ஸ், வெரைட்டிஸ் ஆஃப் டயக்ராம்ஸை வந்துட்டு ஆன்சரில் கொண்டுட்டு வந்தால் நம்ம maximum mark all India rank nine Aditya Vikram Agarwal மாதிரி எக்ஸாமினேஷனில் ஃபெச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர உங்களுக்கு answer ரைட்டிங் டெக்னிக்கில் ஏதாவது சேலஞ்சஸ் இல்லை இன்னும் ஃபர்தர் ஃபீட்பேக்ஸ் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி ஃபர்தர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கலாம். Thank you students.